தமிழ்நாட்டோட தொழில்துறை வரலாற்றிலையும் வளர்ச்சி வரலாற்றிலையும் இது மிக மிக முக்கியமான நாள். நம்மோட பொருளாதார திறனை உலகுக்கு எடுத்து காட்டுற நாளாகவும் தமிழ்நாட்டுக்கு ஒளிமயமான எதிர்காலம் இருக்கிறத உணர்த்துற நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடந்த ஜனவரி மாதம் உலக முதலீட்டாளர் மாநாட்டை நடத்தி இருக்கிறோம். மாநாடுகளை நடத்துறதை விட அந்த மாநாடுகள் மூலமாக எவ்வளவு முதலீடுகளை ஈர்த்தோம் என்பது போல அதில் தான் வெற்றி அடங்கியிருக்கு. அந்த மாநாடு மூலமாக நான் மேற்கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களோட எண்ணிக்கை அறுநூற்றி முப்பத்தி ஒன்று. ஈர்க்கப்பட்ட முதலீடுகளோட ஆறு புள்ளி ஆறு நாலு லட்சம் கோடி ரூபாய். இது மூலமாக பதினாலு லட்சம் பேருக்கு நேரடியாகவும் பன்னிரெண்டு லட்சம் பேருக்கு மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பு கிடைக்கும். மொத்தமாக சொல்லணும்னா கடந்த மூணு ஆண்டுகளில் முப்பத்தோரு லட்சம் பேருக்கு நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்பை உருவாக்குகிற வகையில் ஒன்பது லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு முதலீடுகளை ஈர்த்திருக்கிறோம். எம்ஓயு போட்டதோட நம்மளோட கடமை முடிஞ்சிருச்சுன்னு இருந்துடாம அந்த தொழில்களை நிறுவுறதுக்கு தேவையான ஆதரவு சேவைகள் அளிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். அதோட முன்னேற்றத்தையும் தொடர்ந்து கண்காணித்து அந்த திட்டங்கள் விரைந்து செயலாக்கப்படுறத நம்மோட அரசு உறுதி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இது ஏதோ கடமையா மட்டும் கருதாம தன்னார்வத்தோட செயல்படுத்தி காட்டி வரோம். அதை மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜாவுக்கும் தொழில்துறை அதிகாரிகளுக்கும் என்னோட நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இதோட தொடர்ச்சியா சில திட்டங்களை துவக்கி வைக்கவும் சில திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டவும் நான் வந்திருக்கிறேன்.